ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. என்ன ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரையா எதில் செய்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற கத்திரிக்காய் வைத்து தாங்க செய்கிறது. சிம்பிளான ரெசிபி, குயிக்காக ஒரு டென் மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. Evening snacks and morning snacks அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அலர்ஜி இந்த மாதிரி ரேசஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ண வேண்டாம் இந்த கத்திரிக்காய் பிரிஞ்சலில். ஏன்னு பார்த்தீங்கன்னா அலர்ஜி வந்து இன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும் அதிகமாக. அதனால் அவங்க மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ப்ளஸ் நார்மலாக இருக்கிற எல்லாருமே நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது எப்படி செய்யலான்றதை பாருங்கள். அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தாங்க. அதாவது கத்திரிக்காய் பிரிஞ்சல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எப்படி செய்யலான்றதை பாருங்கள். இப்போ வந்து அதுக்கு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற கத்திரிக்காய் அதாவது ஒரு ஃபைவோ டென்னோ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் எடுத்திருக்கேன். இலசாக பார்த்து வாங்கிக்கோங்க கத்திரிக்காயே. இது வந்து கட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, நீட் நீட்டாக கட் பண்ணி நமக்கு தேவையான சைஸ்க்கு, அதாவது மெலி மென்மையாக கட் பண்ணுங்கள். இல்லைனா திக்னஸாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரிஞ்சல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும், மேலே வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பரான ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம்னா தண்ணியில் வந்து போட்டுருங்க ஒரு டூ மினிட்ஸு. இல்லைன்னா அந்த காரல் அடிக்கும்னு சொல்லுவாங்க, வெளியே வைக்காதீங்க. தண்ணியில் கட் பண்ணி கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஒயிட்டாக நம்ம கத்திரிக்காய் வந்து இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து மசாலாஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஃபோர் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து ஒரு டூ ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதாங்க மசாலா, நம்ம வீட்டில் நார்மலாக இருக்கக்கூடிய மசாலா தாங்க. இதுக்காக நம்ம அதிகமாக செலவு பண்ண வேண்டியதே இல்லைங்க. நல்லா தண்ணி கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க வச்சுருக்கிற கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாங்க பீசஸை. இப்போ இந்த மாதிரி மசாலாவில் வந்து தடவி விட்டுக்கலாங்க. இது வந்து ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஆன் the ஸ்பாட்லேயே நம்ம செய்யக்கூடியது தான். நான் அப்படியே தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து மசாலா வந்து நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு நல்லா டிப் பண்ணி விட்டுருங்க எல்லா கத்திரிக்காயும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் ஆயில் வச்சு ஹீட் பண்ணலாங்க. இன்னொன்று வந்து டிப் பண்ணி நம்ம இந்த இந்த கத்திரிக்காய் மசாலா கத்திரிக்காய் வந்து நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி கிறிஸ்பி வரத்துக்காக நம்ம இன்னொரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்றும் இல்லைங்க, அதே கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஃபைவ் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணணும்னாலும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாஸ் எல்லாம் அந்த மிளகாய் தூள் மசாலா வந்து இறங்கணும். ப்ளஸ் சால்ட்டு நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒரு டூ மினிட்ஸு.
மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ஆயில் வந்து ஹீட் பண்ணி ஹீட் ஆகட்டுங்க. ஒரு பக்கம் ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இப்போ நம்ம ம ஆயில் நல்லா காஞ்சி பின்னாடி என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மசாலாஸில் வந்து மசாலா தடவி வச்சுருக்கீங்களா, அந்த மசாலாவை வந்து எடுத்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணி, அதாவது ஃபுல் சைடுமே டிப் ஆகிற மாதிரி நல்லா ஃபுல்லாக மசாலா போடுற மாதிரி நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே முடிச்சிடலாம். குயிக்காக சீக்கிரமாக செஞ்சு சாப்பிட்லாங்க. சூப்பரான French fry, brinjal French fry வேணும்னு பார்த்தீங்கன்னா அருமையான டேஸ்ட்டில் கிறிஸ்பியாக ஸ்பைஸியாக நல்லாயிருக்குன்னே சொல்லலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கத்திரிக்காய் மசாலா தடவி வச்ச கத்திரிக்காய் எடுத்து நம்ம வந்து இந்த இன்னொரு மசாலா, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைக்கவே தேவையில்லைங்க. ஃப்ரெஷ்ஷாக தூளாக எடுத்துக்கோங்க. அந்த ம மசாலாவில் நம்ம டிப் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டான சுவையில் அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ப்ளஸ் கிறிஸ்பியாக இருந்துச்சு. மெயினாக இந்த கேஎஃப்சி சிக்கன் அப்படின்லாம் சாப்பிடுவாங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டுன்னு வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிம்பிளாக குயிக்காக நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய இந்த பிரிஞ்சல் கிறிஸ்பி ஃப்ரையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மசாலா தடவி வச்சுற ஒவ்வொரு கத்திரிக்காய் பீஸையும் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா டிப் பண்ணி டிப் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கிட்டத்தட்ட ஆயில் ஃபுல்லாகிற வரைக்கும் நம்ம சேர்த்துட்டு நம்ம வறுத்து ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து வச்சு எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தும் சாதம் சாம்பார் ப்ளஸ் வந்து அப்பளத்தை கூட இது லைட்டாக ஒரு பீஸ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்குங்க. இப்போ நம்ம இதே மசாலாவில் இன்னும் நிறைய டிஷ் செய்யலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கூட தோல் நீக்கிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம இது மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி அதையும் செய்யலாம். அது உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஆயிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய். வாழைக்காயில் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி பீசஸாக சேர்த்து நம்ம இந்த மாதிரி மசாலாஸ் தடவி நம்ம செய்யும்போது அதுவும் வாழைக்காய் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஆயிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாழைப்பூவில் நம்ம இதே மாதிரி செய்யலாம். அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். மொத்தம் இந்த மாதிரி ஒவ்வொரு டிஷ்ஷையும் நம்ம செய்யும்போது தாங்க அதனோட டேஸ்ட் வந்து தெரியுதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுகர் பேஷண்ட்டுங்களாம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் சாப்பிடுவாங்க. பாவக்காய் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க வந்து இந்த பாவக்காயை கட் பண்ணி கட் பண்ணி இந்த மசாலா டிப் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். அதுவும் இன்னும் ஹெல்த்தினே சொல்லலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாவக்காய் கசப்பாக இருக்கிறனால குழம்பு சாப்பிட முடியாது, பொரியல் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிறிஸ்பி பிரிஞ்சல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பிடிச்சிருந்தால் கீழே லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை புதிய டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Bye, take care.